அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். விலங்கு வெப்தொடரின் மூலமாக புகழ்பெற்ற இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் அவருடைய இயக்கத்தில் நடிகர் சூர்யாவுடைய நடிப்பில் பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வெளிவந்திருக்கிற படம் மாமன். சமீபத்தில் தமிழ் திரையுலகில் Master, Beast, Good Bad Ugly, Kiss, Like, Dragon, Dude, Immortal அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிற இயக்குநருக்கு மத்தியில் மாமன் என்கிற அழகிய தமிழ் பெயரை படத்திற்கு வைப்பதற்காக இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜுக்கு நம்முடைய முதல் வாழ்த்துக்கள். அதே போல் கதையின் நாயகனுக்கும் கதையிலுடைய முக்கியமான கதாபாத்திரத்துக்கும் தூய தமிழ் பெயர்களை சூட்டியதற்காக அவருக்கு இரண்டாம் வாழ்த்துக்கள். அதே போல் துப்பாக்கி எடுத்து நூறு பேரை சுட்டு தள்ளுறது, போதைப்பொருள் கடத்தது, இன்டர்நேஷ்னல் போதைப்பொருள் கடத்தல்காரன், க கேள்விப்படாத போதைப்பொருள் பெயர்கள் அப்படின்னு காட்சிகளை உருவாக்கி ஒரு படம் ஹீரோவுடைய டேட்டு கிடச்சிருச்சு, ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, இந்த நடிகை புக் பண்ணிக்கலாம், இந்த டேரக்டரை மியூசிக் டேரக்டராக போட்டுக்கலாம், இந்த ஃபோட்டோகிராஃபி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டீமை செட் பண்ணி நூறு கோடி போட்டு இரநூத்தொம்பது கோடி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இயக்குநர்கள் தயாரிப்பாளருக்கு மத்தியில் குடும்ப உறவுகளை பற்றி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்று ஒவ்வொரு உறவுகளை பற்றியும் உட்கார்ந்து எழுதி, note the point my lord, எழுதி நேராக களத்துக்கு போய் ஷூட்டிங் போய் உட்காந்து ஆ இதை பண்ணுங்க சார், இதை பண்ணுங்க சார், அங்கே என்ன தோணுதோ அதை எடுத்து அப்படியே ஒரு படமாக எடுத்து கொடுத்து விடாமல் உட்காந்து ஸ்கிரிப்டாக எழுதி ஒவ்வொரு உறவுகளுடைய அருமையை பற்றி நீண்ட காலத்துக்கு பிறகு, எனக்கு தெரிஞ்சு கிழக்கு சீமையிலுக்கு பிறகு ஒரு உணர்வுபூர்வமான தமிழ் சினிமாவில் ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னா அது மாமன் படம் தான். இது மிகைப்படுத்தலாம் கிடையாது. இந்த படத்தை தனியாக உட்காந்து உறவுகளை நேசிக்கக்கூடிய ஒரு கிராமத்திலேருந்து கிளம்பி வந்த ஒருத்தன் உறவுகளை நேசிக்கக்கூடிய அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, மாமா, அத்தை, சித்தி, பெரியம்மா, மதினி, கொழுந்தியா, அண்ண, மச்சான், கொழுந்தன், இந்த மாதிரி உறவு மூலை நேசித்து வளரக்கூடிய ஒருத்தன் இந்த படத்தை தனியாக உட்காந்து பார்த்தான்னா ஒரு முப்பது இடங்கள்ல அவன் அழுவதை தவிர்க்க முடியாது. அவ்வளவு உணர்வுபூர்வமாக ஒரு படத்தை, ஒரு உணர்வுபூர்வமாக படத்தில் ஒரு நாலஞ்சு காட்சி இருந்தால் பரவாயில்ல, படம் தொடங்கி பத்து நிமிடத்திலிருந்து படம் முடியக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் படம் ஓடுது. அந்த ரெண்டரை மணி நேரமும் படத்தை வந்து ஒரு அழுத்தமாக கொண்டு போயிருக்காங்க. அது வந்து தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு திரைக்கதையெல்லாம் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமற்ற ஒரு செயல். அந்த சாத்தியமற்றதை இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் வந்து சாத்தியப்படுத்தியிருக்காரு. ரெண்டரை மணி நேரமும் படம் வந்து ஒரு பல வழிகளை கடத்துது. இன்னொன்று, யாரு மேலேயுமே படத்தில் இயக்குனர் தப்பு சொல்லலை. மாமன் அப்படிங்கிற கதாபாத்திரம், அதே போல் மருமகன் அப்படிங்கிற கதாபாத்திரம், அக்காங்கிற கதாபாத்திரம், மனைவிங்கிற கதாபாத்திரம், அப்பா, அவங்க அம்மா, அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும் தப்பு செஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் யா எல்லோருக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. அவங்கவுங்க அவங்கவுங்க தரப்பில் சரியாக இருக்காங்க. எல்லாமே ஒரு உணர்வு போராட்டம் தான். இந்த உணர்வு போராட்டத்தை சரியாக புரிந்து கொண்டால் எந்த குடும்பமும் உடைஞ்சு போகாது. இன்றைக்கி இருக்கிற நவீன வாழ்க்கையில் ஃபாஸ்ட் லைஃப்பில் இன்றைக்கி கூட்டு குடும்பங்கிற முறை வந்து செதஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடியே, அதாவது பொண்ணு பார்க்கும்போதே பொண்ணு எந்த வீட்டில் தங்க போகிறாங்க, எத்தனாவது மாடியில் தங்க போகிறாங்க அப்படிங்கிறத பொண்ணு வீட்டார் கேட்டுறாங்க. ஏன்னா குடும்பத்தோடு தங்கக்கூடாது. தங்கச்சி இருக்கா, தங்கச்சி இல்லைன்னா ரொம்ப நல்லது. கல்யாணம் முடிக்க போகிற மாப்பிள்ளைக்கு தங்கச்சி இல்லைன்னா ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பொண்ணு பார்க்கும்போது பொண்ணுக்கு எத்தனை அக்கா தங்கச்சி, அக்கா தங்கச்சி இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுப்போம், ஏன்னா அக்கா தங்கச்சி தான் சொத்துக்கு பங்கு வந்துருவாளுங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு முறை உருவாயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டவரை தமிழ்நாட்டில் ஒரு சில குடும்பங்கள் இன்றைக்கி கூட்டு குடும்ப முறையில் வாழ்கிறாங்க. கடம்பூர் ஜமீன் நம்முடைய உறவினர்கள் தான். கூட்டு குடும்பம் முறையில் இன்றைக்கும் ஒரே வீட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வாழ்கிறாங்க. காலையில் ஐம்பது பேருக்கும் பூரினா ஐம்பது பேருக்கும் பூரி தான், ஐம்பது பேருக்கும் சப்பாத்தினா ஐம்பது பேருக்கும் சப்பாத்தி தான், ஐம்பது பேருக்கும் பொங்கல் தான். தனித்தனி சமையல் கிடையாது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மருமக. அதே போல் திருச்சியில் வந்து அண்ணன் சாத்தனூர் சிவா இன்னைக்கு வரைக்கும் ஒரே வீட்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மருமகள்கள் ஒரே வீட்டில் வாழ்கிறாங்க. அதெல்லாம் சாத்தியமற்றது. ஒரு வீட்டில் ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி குடும்பம் இருந்தாலே தனித்தனி சமையல் உருவாயிரும். அம்மா ஒரு சமையல் மாடியில், பிள்ளை ஒரு சமையல் கீழே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஒரு சில குடும்பம், எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அப்படி நிறைய குடும்பங்கள் தமிழ்நாட்டில் வாழுது. அப்படி அப்படி இந்த கூட்டு குடும்ப முறையில் சிதைஞ்சு போன இந்த சூழ்நிலையில் ஒரு கூட்டு குடும்பம் வந்து சிதையாமல் இருக்க ஒருத்தன் போராடுறான். அவன் தான் மாமன் கதாபாத்திரத்தை ஏற்றக்கூடிய சூரி. உண்மையிலேயே விடுதலை படத்தில் பார்த்த சூரிதானா இந்த சூரி, கருடன் படத்தில் பார்த்த சூரிதானா இந்த சூரி, கொட்டுக்காளியில் பார்த்த சூரிதானா இந்த சூரி. கொட்டுக்காளியில் வானத்துக்கும் பூமிக்குமான ஒரு ஒரு ருத்ரதானத்தை ஆடி தீர்ப்பாப்புல. விடுதலை பாகம் ஒன் பாகம் இரண்டுல ஒரு வேற ஒரு கதாபாத்திர படம் கருடன்ல மிரட்டி தள்ளியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் உண்மையிலே சூரி சூரியாகவே வாழ்ந்திருக்கார். சூரினாலே யதார்த்தம் ஒரு மதுரைக்காரன், ஒரு ஒரு குடும்ப கூட்டு குடும்ப முறையிலேருந்து வந்தவன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியே வாழ்ந்திருக்காரு. என்னை பெத்தாரே அப்படின்னு அந்த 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 சொல்லாடல் கேட்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு எல்லோருமே வந்து ஒரு சின்ன கண்ணீர் துளி வரும். அவங்க ஒரு அவங்களுடைய அக்கா சுவாசிகா, லப்பர் பந்து படத்தினுடைய நடித்த நாயகி. அதே போல் ஒரு ஒரு அழுத்தமான கதாபாத்திரம். பத்து ஆண்டுகளாக அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்போ குழந்தை இல்லைன்னா ஒரு ஒரு பெண்ணை வந்து இந்த சமூகம் எப்படியெல்லாம் அணுகும், மாமியார் எப்படி அணுகுவாங்க, ஊர்க்காரங்க எப்படி அணுகுவாங்க அப்படிங்கிறத முதல் பத்து நிமிடங்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த குழந்தையுடைய முதல் இதய துடிப்பை கேட்கிற பொழுது அந்த தாய் உணர்ச்சி வசப்படுறது போல தாய் மாமன் எப்படி உணர்ச்சி வசப்படுறான், ஒரு தாய் மாமன் தன் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிறத அவன் எப்படி பார்க்குறான் அப்படிங்கிறத வந்து அந்த பத்து நிமிட காட்சியில் வந்து இயக்குனர் வந்து அவ்வளவு அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல் குழந்தை பிறந்துடுது. குழந்தை பிறந்த பிறகு தாய்மாமன் அந்த குழந்தைய முத முதல்ல தான் தான் வாங்கணும்னு சொல்லி அவன் வந்து அதை வாங்குறான். அந்த பிள்ளையை ஆசை ஆசையாக நகை போட்டு அந்த பிள்ளைக்கு அந்த அந்த பையனுக்கு எல்லாம் பண்ணுறான். அவனை வந்து அவ்வளவு ஆசையாக வளர்க்குறான். அவன் தான் பள்ளிக்கூடம் கூட்டு போகிறான், அவன் கூடயே படுக்க படுக்க வச்சுக்கிறான், எல்லாம் பண்ணுறான். இந்த உணர்வு போராட்டத்தில் அவன் ஒரு காதல் வயப்படுறான். காதல் வயப்பட்டு அவனுக்கு ஒரு ஒரு திருமணம் முடியுது. அந்த திருமணம் முடிஞ்ச பிறகு இந்த பையன் மாமன் கூடயே படுத்துக்கிறான். முதல்ல உள்ள மாமனுக்கு போட்டு வச்ச செட்டெல்லாம் எடுத்து இவன் அலப்பறை கொடுக்குறான். அப்போ அந்த பையனால் எந்த பையனா எந்த பையனை ஆசையாக பார்த்துக்கிறான், எந்த அக்காவை ஆசையாக பார்த்துக்கிறான்னு சொல்லி ஒருத்தி காதலிச்சு வந்தாலோ அவளுக்கு அந்த இந்த பையனாலையும் அவள் குடும்பத்தாராலையும் அவளுடைய தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்படுது. அப்போ அவள் வெகுண்டெழுந்து தனியாக சூரிய பிரிச்சுட்டு போறா. பிரிச்சுட்டு போன பிறகு இந்த மாமனும் மருமகனும் இணைஞ்சாங்களா, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற இந்த குடும்ப சிக்கல் எப்படி உருவானது, இந்த குடும்ப சிக்கல் எப்படி சின்ன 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 முரண் எப்படி சண்டையாக வெடிச்சு அது ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு போகிற அளவுக்கு போகுது அப்படிங்கிறதான், பிரிஞ்ச குடும்பம் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது இந்த மொத்த படத்துடைய கதை. உண்மையிலேயே சூரி இந்த மொத்த படத்தையும் தாங்கி நிற்பார், மொத்த படத்தையும் தாங்கி நிற்பாருமாங்க. ஒரு அஞ்சு ஃபைட்டு, ஒரு பத்து காதல் காட்சிகள், அஞ்சு பாடல்கள் அப்படி தாங்கி நிற்கிறது வேற. ஆனால் மொத்த படத்தையும் உணர்வுபூர்வமாக நகைச்சுவை காட்சிகள் இந்த படத்தில் இருக்குது, நிறைய காட்சிகள் ந நகைச்சுவைன்னு இருக்குது. ஆனால் நகைச்சுவையை சூரி பண்ணலை, அது அந்த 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 சீன் தான், அந்த மூணு தான் கிரியேட் பண்ணுது நகைச்சுவையை. ஒரு நகைச்சுவையை வந்து பண்ணாமல், ஒரு பெரிய ஆக்ஷன் பண்ணாமல் உணர்வுபூர்வமாக அந்த படத்தை மொத்தமும் தாங்கி நிப்பாட்டியிருக்காரு சூரி. இந்த படத்தில் நடித்த எந்த நடிகரும் அவங்க இந்த படம் அப்படின்னு நினைக்கல, வாழ்ந்துருக்காங்க, வாழ வச்சிருக்காரு பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்குனர். என்னன்னா, சூரியோடைய காதல் மனைவியாக மருத்துவராக வரக்கூடிய ஐஸ்வர்யா லட்சுமி அந்த கதாபாத்திரம் ஒரு மெச்சூர்டு படித்த மருத்துவர், ஒரு கூட்டு குடும்பத்துக்கு வராங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சிக்கல், அவங்க தனிச்சு பிரிச்சு போய் அவங்க அவங்க தன் தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. யோ, இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் அதை பாதிக்கப்படும்போது என் குழந்தை பாதிக்கப்படுது, அப்போ எனக்கு என் குழந்தை முக்கியம், அவங்க அக்காவுக்கு அக்கா பிள்ளை முக்கியம், சூரிக்கு அம்மாவும் முக்கியம், மனைவியும் முக்கியம், அக்காவும் முக்கியம், அக்கா மகனும் முக்கியம், அக்காவுடைய கணவரும் முக்கியம், இப்படி எல்லாரும் முக்கியம் பார்க்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அப்போ அப்போ அது அந்த ரோலை அழகாக பண்ணியிருக்கு. அதே போல் வந்து லப்பர் பந்து நடித்த சுவாசிகா அவங்க கதாபாத்திரம் வந்து ரொம்ப அழுத்தமாக ரொம்ப நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட கதாபாத்திரம் மிரட்டி தள்ளியிருக்காங்க. உணர்வு போராட்டத்தை வந்து அந்த அப்படியே வாழ்ந்த கிழக்கு சுமையில் பார்த்த அந்த ராதிகாவை வந்து கண்ணு முன்னாடி இந்த படத்தில் அவங்க காட்டியிருக்காங்க. அதே போல் வந்து மிக முக்கியமான இந்த படத்தில் ஒரு ரெண்டு கேரக்டர், அது வந்து அது போல தான் ஒட்டுமொத்தமான கணவன் மனைவியும் இருக்கணும், இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி இயக்குனர் பாண்டியராஜ் வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். சிங்கராயராக ராஜ்கரன், பவுன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் பழைய நடிகை விஜி விஜய் சந்திரசேகர். உண்மையிலே ரெண்டு பேரும் நாற்பது வருஷம் ஒன்றா ஒரே வீட்டில் வாழ்ந்துருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்காது. நாற்பது வருஷம் வாழ்ந்து ஆனால் சண்டை போட்டே இருப்பாங்க. ஆனால் சண்டை போட்டாலும் ரெண்டு பேருக்குள்ளுடைய அன்பு அந்த அளவு இருக்கும். ரெண்டு பேரும் வந்து அந்த இறுதி காட்சியில் அவங்க மனைவி வந்து இறந்து போயிடுவாங்க. இறந்த காட்சியில் இவர் வந்து சாகலை, நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டா, மீன் குழம்பு நல்லா சமைச்சு கொடுத்தா, நல்லா சாப்பிட்டா, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, நிறைய சாப்பிட்டா தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி மனைவி இறந்ததை கூட தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உட்கார்ந்துக்கிற ஒரு கணவனுடைய அந்த நிலையை வந்து ராஜ்கரன் வந்து அப்படி காட்டியிருக்காரு. அவர் ஒரு ஒரு தேர்ந்த நடிகர், ஒரு அனுபவம் வாய்ந்த நடிகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த தன்னுடைய நடிப்பை, முதிர்ச்சியான நடிப்பை வந்து ராஜ்கரன் வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அந்த அந்த காட்சியில் யாராக இருந்தாலும் அந்த காட்சியை வந்து ஒரு நிமிடம் கடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். இந்த படத்தில் சூரி ஒரு நாயகன் அப்படின்னா இன்னொரு நாயகன் வந்து பிரசிக் சிவன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன்.
நிலன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் சூரியனுடைய மருமகனாக அக்கா பையனாக பண்ணியிருக்கிறான். அவனுடைய குறும்புத்தனங்களுக்கு, அவனுடைய சேட்டைகளுக்கு அந்த முதல் பாதி முழுக்க வந்து திரையரங்கம் வந்து சிரித்து தள்ளும். ஏன் அப்படின்னா அவனுடைய கதாபாத்திரம் வந்து அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவனும் வந்து குண்டு குண்டுன்னு இருப்பதனால அவனை வந்து லட்டுன்னு கூப்பிட்றாங்க. நம்ம வீட்லேயும் ஒரு லட்டு இருக்குது. அதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம லட்டோட கேரக்டர் தான் அந்த சின்ன பையனோட கேரக்டர். அதே மாதிரி வந்து ஹைப்பர் ஆக்டிவ் அப்படிம்பாங்க. ஒரு இடத்துல துரு இருக்க மாட்டான், துரு துருன்னு இருப்பான், ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிட்டே இருப்பான். ஒரு இடம் ஒரு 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 லேப்டாப் இருந்தால் தனித்தனியாக பிரித்து போட்டுருவான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த லட்டு கேரக்டர். அது லட்டு லட்டுன்னு கூடும்போது நம்ம லட்டு யாபகம் தான் வந்துச்சு. அப்போ அந்த இது மாதிரியான லட்டு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் அந்த சின்ன பையன் கேரக்டர், குட்டி பையன் கேரக்டர், குட்டி பையன் ரெண்டாவது பையன் கேரக்டர் வந்து இது மாதிரி தான் இருக்கும். ஆக்டிவாக ஒரு துருதுருன்னு அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து அந்த சின்ன பையன் நிலனாக அவன் வந்து வாழ்ந்திருக்கிறான். எப்படி அந்த சின்ன பையனை வந்து இவ்வளோ அழகாக நடிக்க வச்சார் அப்படின்னு தெரியல. ஒன்று யாரோ டேரக்டர் சொந்தக்கார பையனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு அழகாக அந்த பையன் பண்ணியிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே வந்து தேர்ந்தெடுத்து இந்த படத்தில் இருப்பதனால இந்த படம் வந்து தொடங்கினதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. பொதுவாக சென்டிமெண்ட் படங்கள், இந்த உணவுபூர்வமான படங்கள், அழுகாட்சி படங்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து அழுகாட்சியை போடும், ஆ ஆரம்பிச்சிட்டாங்கடா, சென்டிமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்கடா, பூமர்த்தனமாக பண்ணுறாங்கடா, கிரிஞ்சுடா அப்படின்னு சொல்லுவாங்களா. அது இந்த படத்தில் சொல்ல முடியாது. குறிப்பாக இந்த தலைமுறை உறவு முறைகளை மறந்த எல்லாரையும் அங்கிள், எல்லாரையும் ஆன்ட்டி, பக்கத்து வீட்டில் கூடிய பெரியம்மாவும் ஆன்ட்டி, ஏற்ற வீட்டில் கூடிய சித்தியும் ஆண்டி, அந்த பக்கம் இருக்க குண்டமாவும் ஆன்ட்டி, பள்ளிக்கூடத்துக்கு போன ஆயாமாவும் ஆன்ட்டி, எல்லாரும் ஆன்ட்டி. அங்கிள் சித்தப்பாவும் அங்கிள், பெரியப்பாவும் அங்கிள், மாமாவும் அங்கிள், பக்கத்து வீட்டில் கூடிய தாத்தாவும் அங்கிள், எல்லாரும் அங்கிள். இவ எல்லா உறவு முறை வந்து அங்கிள் ஆண்டியாக மாறி இருக்கக்கூடிய இந்த போண்டி சமூகத்தில் உறவு முறைகளை பற்றி அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாடத்தையும் ஒரு வரலாற்றையும் மொத்தமாக கொடுத்துருக்காரு இயக்குனர் பிர பிரசாந்த் பாண்டியராஜ். ஏன்னா நிறைய படங்கள் வந்துச்சு, நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு நிறைய படங்கள் பாண்டியராஜோடைய படத்தில், இயக்குனர் பாண்டியராஜோடைய படங்கள் அதுபோல் குடும்ப படங்களாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த படம் அதிலிருந்து முழுமையாக வேறுபடுது. இது ஒவ்வொரு உறவு முறைகளையும் யாரையுமே கெட்டவனா காட்டலை. படத்தில் யாருமே கெட்டவன் கிடையாது, எல்லோருமே அவங்கவங்க தரப்புல சரியானவர்கள் தான். நாம அவங்கள புரிந்து கொள்ளணும். அந்த புரிந்து கொள்வதற்கான ஸ்பேஸ், அந்த புரிந்து கொள்வதற்கான இடைவெளியை நாம உருவாக்கினா மட்டும் போதும் அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம். இந்த படத்தில் பெரிய எல்லோரும் சூரியனா நடிப்பாங்க, ஐஸ்வர்யா நடிப்பாங்க, சுவாசிகா நடிப்பாங்க, எல்லாரும் தெரியும். ஆனால் அந்த படத்தில் பாபா பாஸ்கர் டான்சராக குறும்புத்தனமாக இந்த குக் வித் கோமாளி இந்த மாதிரியான ஷோக்கெல்லாம் விஜய் டிவியில் வருவார். அவர் வந்து ஒரு துருதுருப்பாக ஒரு ஆக்டிவாக ஒரு காமெடியனாக தான் நம்ம வந்து காமெடி பண்ணக்கூடிய ஒரு டான்ஸராக தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் அந்த குட்டி பையனுடைய அப்பாவாக, சூரியனுடைய மாமனாக, அத்தானாக இந்த படத்தில் வந்து அவ்வளவு அழகான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரியான கதாபாத்திரம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கும். வலி நிறைய இருந்தாலும் அந்த வலியை வெளியே காட்டிக்கொள்ளாத எல்லாவுடைய இந்த அக்கா தம்பி படம்னாலே மாமன் தான் வில்லனாக இருப்பான். ஆனால் இந்த படத்தில் மாமன் ரொம்ப நல்லவனாக இருக்கான். துளி ஆபாசம் இல்லாமல், துளி விரச காட்சிகள் இல்லாமல், ஒரு துளி வந்து கவர்ச்சி இல்லாமல் ஒரு ரெண்டரை மணி நேர படத்தை அவ்வளவு அழகாக குடும்பங்களும் அடுத்து இந்த இந்த தலைமுறை இளைஞர்களும் கொண்டாடுவது போல ஒரு படத்தை உருவாக்குவது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. அதை ஒட்டுமொத்தமான சூரி உள்ளிட்ட நடிகர்களுடைய உழைப்பை மொத்தமாக வாங்கி இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் வந்து நிவர்த்தி பண்ணியிருக்காரு. இந்த கோடை விடுமுறைக்கு ஒவ்வொரு குடும்பமும் கட்டாயம் பார்க்க வேண்டிய, சொல்லப்போனால் தனித்து விடப்பட்டிருக்கிற, குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற, இல்லை குடும்பத்தை புறக்கணித்து தனி குடித்தனம் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய படம் இல்லை பாடம் இந்த மாமன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.